Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
பொதுச் செயலாளராக தீர்மானம் தான் போடப்பட்டதே தவிர தீர்மானமாக தேர்ந்தெடுக்கப்படவில்லை. தான் அம்மானுடைய உண்மையான விசுவாசி. மூன்று முறை தமிழகத்தினுடைய முதலமைச்சராக்கியது புரட்சி தலைவி அம்மா தான். அம்மா புரட்சி தலைவியை அம்மா அவர்கள் ஓபிஎஸ் நம்புகிறார். ஓபிஎஸ் அம்மானுடைய பக்தனாக இருக்கிறார். அம்மா இடத்தில் கட்டளை கேட்டுதான் இந்த அணியை தொடங்கி இருக்கிறார், இந்த தர்ம யுத்தத்தை தொடங்கி இருக்கிறார் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. தொண்ணூத்தி ஆறுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறில் பதினேழில் நான் போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறேன். ரெண்டாயிரம் என்றால் இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகுதான் நான் இங்கே போட்டிருக்கிறேன் என்றால் அம்மானுடைய மரணத்தில் ஏற்பட்டிருக்கிற ரகசியங்களை கண்டறிவதற்காக தான் அண்ணன் ஓபிஎஸ் தலைமையில் நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். பிரச்சாரத்திற்கு நான் போற வழியிலெல்லாம் மிரட்டல், மக்கள் நன்றாக இருக்கிறார், என் பின்னாலேயே நேற்றைய தினம் கூட அவர் கட்சியில சேரப்போகிறீங்களா, அவரோடு இணைய போகிறீங்களா என்று ஒரு போலீஸ் அதிகாரிகளே கூறினார். அந்த அளவுக்கு ரவுடி கும்பல் அங்கே சுத்தி வளைந்து கொண்டிருக்கிறார். ராஜேஷுக்கோ எனக்கோ ஓபிஎஸ்கோ ஓபிஎஸ்கே திட்டம் தீட்டிருக்கிறார் இந்த வெறி வெறி பிடித்த வெற்றிவேல். அம்மா கட்சிக்காக சேர்த்து வைத்த பணமும் தத்தி கட்சிக்காக சேர்த்த பணமும் அம்மா பேரை வைத்து கொள்ளையடித்திருக்கிற பணம் தான் இது. இவர்களுடைய தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு இவர்களுடைய சொத்து கணக்கு என்ன, இன்றைய தினம் இவர்கள் சம்பாதித்திருக்கிற பல்வேறு தியேட்டர்கள் அவைகளெல்லாம் எப்படி வந்தது என்பதை மிக விரைவில் இதற்கான முடிவு வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தினகரன் கொடுத்திருக்கிற மனுவே செல்லாது. காரணம், Dinakaran is not a member of All India Anna D M K. இவர் அதிமுகவின் உறுப்பினரே இல்லை. காரணம், புரட்சி தலைவி அம்மா இவரை கட்சியிலே சேர்க்கவில்லை. அம்மா சேர்த்திருக்க வேண்டும். ஆனால் sasikala வே பொதுச் செயலாளராவதற்கு தகுதி இல்லை. காரணம், அவர் ஐந்து ஆண்டுகள் நிறைவடையவில்லை. நிறைவடையாதவர்கள் பொதுச் செயலாளர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதிமுக தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டுமே தவிர அவர் பொதுச் செயலாளராவதற்கு தகுதி இல்லை.
வீதி வீதியாக மக்களை சந்திக்கிறேன், நடந்தே போகிறேன் நடந்தே போகிறேன் மக்களை சந்திக்கிறேன், மக்களுடைய குறைகளை கேட்குறேன். நான் இப்போ குறைகளை தீர்க்கிற நிலையில இல்லை. ஆனால் ஒரு காலத்தில் வீதி வீதியாக வாரந்தோறும் சென்று கொண்டிருந்தேன். மக்களுடைய குறைகளை கேட்பேன், அந்தந்த குறைகளை தீர்ப்பேன். ஒரு ஒரு வாரத்திற்கு ஒரு ஒரு வட்டமாக எடுத்து பய பணியாற்றி இருக்கிறேன். ஆகையால் தான் மக்கள் ஓபிஎஸ் பின்னாலே இருக்கிறார், ஓபிஎஸ்ஐ தான் மக்கள் ஆதரிக்கிறார் என்று திடமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன்.
இதை மாதிரி மோர் பொலிட்டிக்கல் வீடியோஸ்க்கு Vikatan டிவி Subscribe பண்ணுங்க.